ரத்தினங்களை கற்களாகவோ அல்லது ஆபரணங்களாகவோ பெற்றுக்கொள்ள GIA diamond jewellery உடனே அணுகுங்கள்.
வணக்கம் அன்பு நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2026 வரைக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள்ல நாம மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அதாவது 14/5/2025 முதல் 17/5/2026 வரைக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியானது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் இடமான காரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இந்த 2025 குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். எப்பொழுது இந்த பயிற்சி நடைபெறும் என்றால், நிகழும் மங்களகரமான விஸ்வாவாசு தமிழ் வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:36 மணிக்கு, ஆங்கில தேதின்னு பார்த்தோம்னா 14/5/2025 அன்று திருக்கணித முறைப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த குரு பயிற்சி பலனை நான் திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறது முன்ன பின்ன மாறுபடலாம். நமக்கு என்ன பலனுங்கிறது ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்துல குரு எங்க இருக்கிறார், எப்படி இருக்கிறார்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. எப்படி உங்க ராசி நட்சத்திரம் என்னன்னு கேட்டா டக்குன்னு நீங்க பதில் சொல்றீங்களோ, அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராசி கட்டத்துல குரு எங்க இருக்கிறாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அவர் உச்சம் பெற்றிருக்கலாம், ஆட்சி பெற்றிருக்கலாம், இல்லை நட்பு பெற்றிருக்கலாம், வக்கரம் பெற்றிருக்கலாம். அவர் எப்படி இருக்காருன்னு பாத்துங்க. அப்பதான் நான் சொல்ற இந்த பலன் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். நவ கிரகங்கள்ல முக்கியமான கிரகமாக குரு பகவான் விளங்குகிறார். இயற்கை சுபகிரகம் எனப்படும் குரு பகவான் தெய்வீகத்திற்கும் நல்ல ஞானத்திற்கும் முக்கிய ஆதாரமாக விளங்குகிறார். பொதுவாக குரு பகவான் கோச்சார ரீதியாக, கவனமா கேட்டுங்க மிதுனராசி நேயர்களே, பொதுவாக குரு பகவான் கோச்சார ரீதியாக ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்ல குரு பகவான் வரும்போது அதிகப்படியான யோகங்களை தருவார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இப்ப நான் சொல்லக்கூடிய இடத்துல உங்களோட ஜனன ஜாதகத்துல குரு இருந்தாருன்னு வச்சுங்களேன், நீங்க கொடுத்து வைத்தவர் என்றே சொல்லலாம். அதே மாதிரி ஒருவருடைய ஜனன ஜாதகத்துல குரு பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து, அவர் எங்க வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவர் அங்கிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்த்தார் என்றால் அந்த பார்வைகளுக்கு அமோகமான சுபசக்தியில் இருக்கிறது என்று பொருள். அதை தான் குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில இந்த 2025 குரு பெயர்ச்சி பலன்கள்ல மிதுனராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். மிதுன ராசிக்கு மிருகசீரிஷம் 3, 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்ப பார்க்க போறோம். இதுவரை 12ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தார். இப்ப இந்த 2025 இருந்து இந்த 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு எங்க வருகிறார் குருன்னு, உங்களுடைய ஜென்ம குருவா உங்களுடைய ஜென்ம ராசியில அமர்கிறார். ஜென்மத்தில் அமர்ந்த குரு என்ன செய்வார் அப்படின்னா ஞானம் பிறக்கும், ஒரு விதமான ஞானம் பிறக்கும், கௌரவத்தை அதிகமாக விரும்பக்கூடிய ஆளா நீங்க உருவாகுவீங்க. இந்த ஒரு வருஷத்துல நிறைய உங்களுக்கு ஞானோதயம் பிறந்த மாதிரி புது புது விஷயமா நீங்க நிறைய பேசுவீங்க. ஜென்ம வீட்டுல குரு நிற்பதால் கனிவான பேச்சுக்களை நல்ல மதிப்பையும் மரியாதையும் உங்களுக்கு உண்டு பண்ணும்.
சஞ்சலமான சில சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத மனசுல இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள், கெட்ட எண்ணங்கள் ஏதாவது உங்க மனசுக்குள்ள தூக்கி போட்டுக்கிட்டு அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோங்கிற அந்த குழப்பம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விட்டு ஒழிங்க. உடன் இருப்பவர்கள்ட்ட சில நெருக்கடியான சூழலும் உண்டாகும். கூடயே பழகக்கூடிய ஆட்கள் மூலமாக, உங்களுடைய நட்பு வட்டாரம் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் உண்டாகும். அதனால உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் எப்பொழுதுமே நீங்க ஒரு எச்சரிக்கையாகவே இருங்க. சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். சம்பாதிக்கிறதை எதில் இன்வெஸ்ட் பண்றதுங்கிற ஒரு நினப்பெல்லாம் நிறையவே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் மற்றவர்களை நம்பி செயல்படுவதை கொஞ்சம் குறைச்சிங்க. அடுத்த ஆள் ஏதாவது சொன்னான்ங்கிற விஷயத்துக்கு நீங்கள் ஈடுபட்டு அந்த வேலையை நீங்கள் இறங்காதீங்க. எப்பொழுதுமே வந்து ஆழம் பார்த்து காலை வைங்க, கவனமாக இருங்க. மனசுல ஒரு புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும், தெளிவு பிறக்கும். எதிலுமே விவேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் பழைய சிந்தனைகள், நடந்து போன விஷயத்தை நினைச்சு குழப்பம் அடைகிற ஒரு தடுமாற்றமான சூழ்நிலை இருந்துட்டு இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறையவே இது நடக்கும். அதெல்லாம் விட்டு ஒழிஞ்சிட்டு இனிமே நடக்க போறது என்னங்கிறத யோசிங்க. எதிர்காலம் சார்ந்த எண்ணங்கள் மனசுல எக்கச்சக்கமாக அதிகரிக்கும். எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அதில் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு பேராற்றல் இந்த மிதுனராசி நடக்கும். இப்போ நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் குரு பகவான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நின்றார் இல்லையா, அந்த இடத்துக்கு உண்டான பலனை சொன்னேன். இப்போ இந்த குரு பயிற்சிக்கு உண்டான பொது பலன் என்னங்கிறத பார்ப்போம். அது குறிப்பாக சொல்ல போனால் பெண்களுக்கு, மிதுன ராசி உள்ள பெண்களுக்குன்னு பார்க்கும்போது குடும்ப விஷயங்களை அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்றது, அதுவும் ரொம்ப உங்க கூட பழகக்கூடிய ஆட்கள்னா பரவாயில்ல, புதுசாக வரவங்கள்ட்டலாம் உங்களுடைய குடும்ப சம்பந்தமான விஷயங்களை, அந்தரங்கமான விஷயங்களை, உங்களோட ப்ரைவேசின்னு இருக்கும் இல்லையா, அது சம்பந்தமான விஷயங்களை அடுத்தவங்கள்ட்ட பகிர்ந்துக்காதீங்க. அது புதுசாக வரக்கூடிய ஆண் நண்பர்கள், பழகக்கூடிய ஆண் நண்பர்கள்ட்டலாம் உங்களுடைய மொபைல் நம்பரையோ இன்ஸ்டாகிராம் ஐடியோலாம் கொடுக்காதீங்க. டபுள் மீனிங் பேசக்கூடிய ஆண்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது வந்து திருமணமான பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணமாகாத பெண்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருங்க. ஆண் நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டத்தில். அது மட்டும் இல்லை, காதலித்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள்லாம் கொஞ்சம் உங்களுடைய காதலர்கிட்ட கொஞ்சம் எல்லை மீறாமல் சுய கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்கிறத புரிஞ்சுங்க. சிக்கனத்தோட செயல்படுறது நெருக்கடிகளை தவிர்க்குங்கிறத புரிஞ்சுங்க. புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகம், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறையவே இருக்கும். அரசாங்க வேலை தான் கிடைக்கணும்னு ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அது சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா பாசிட்டிவாக நடக்குங்கிறத புரிஞ்சுங்க. உடன் இருப்பவர்களோட மற்றொரு முகத்தை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. கூடயே உங்களுக்கு இருந்து குழி பொறிப்பாங்க இல்லையா, நல்லவன் யாரு கெட்டவன் யாருங்கிற புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் நிறைய உங்களுக்கு நடக்கும். எதையுமே நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நிறைய விஷயத்தை வந்து சாதிக்கலாங்கிறத புரிஞ்சுங்க. பிள்ளைகளோட திருமண சார்ந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது சார்ந்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனாகவே நடக்கும். மற்றவரோட தனிப்பட்ட செயல்களில் அதிக உரிமை நீங்க எடுத்துக்காதீங்க. அடுத்தவங்களுடைய விஷயங்களை நீங்க உரிமை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு போய் தீர்வு சொல்றது, ஆலோசனை சொல்ற போன்ற விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க. அது உங்களுக்கு எதிராகவே திரும்பக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய நடக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதாவது நீண்ட நாட்கள திருமணமாகி குழந்தை இல்லைன்னு இயக்கத்தில் இருந்தவங்களுக்கு, பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. குழந்தைகளை பற்றி கவலைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அடுத்து மிதுனராசி உள்ள மாணவ மாணவிகளுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா, அதுவும் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். பாடத்திட்டத்தில் ஏதாவது புரிஞ்சிக்கூடிய தன்மை உங்களுக்கு இருந்திருக்கும் கடந்த காலங்களில். இந்த காலகட்டத்தில் பாடத்திட்டத்தை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு பேராற்றல் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஜென்மத்தில் வந்து குரு அமரும் போது அது சார்ந்த விஷயத்தை நிறைய உங்களுக்கு உண்டு பண்ணுவார். அதே சமயத்தில் ஒரு மத மதப்புன்னு ஒரு சோம்பேறித்தனத்தை நிறைய உண்டு பண்ணுவார். அதனால இந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் அதிகாலையில் எழுந்திரிச்சு படிச்சீங்கன்னா நீங்கள் நினைத்த மதிப்பு பெறக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. நிறைய பர்சன்டேஜோட நீங்கள் மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆசிரியர்களோட கருத்துக்களுக்கு வாத்தியார் ஆசிரியர்கள் ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்களோட கருத்துக்கு மதிப்பளித்து அது மாதிரி நீங்கள் செயல்படுங்க. அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். தொலைத்தொடர்பு துறையில தனிப்பட்ட ஒரு ஆர்வம் உங்களுக்கு ஏற்படும். அது சம்பந்தமான முயற்சி உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக கொடுக்கும். விளையாட்டு விஷயங்களில் விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் நிதானத்தோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, ஆராய்ச்சி மற்றும் சமூக சேவை, மருத்துவ தொடர்பு சம்பந்தமாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கல்வியில் ஒரு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். ரொம்பவே பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய உண்டு மாணவ மாணவிகளுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தியோகஸ்தர்கள், அது அந்த மிதுன ராசி உள்ள ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய அரசு துறை ஊழியராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் உங்களுக்கு பொறுப்புங்கிறது நிறையவே அதிகரிக்கும். வேலை பளுங்கிறது எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உயர் பொறுப்புகளுக்காக அதுக்கு சம்பந்தமாக தேர்வு எழுதக்கூடிய அவங்களுக்கெல்லாம் சாதகமான சூழல் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு மிதுனராசி நேயர்களுக்கு. எதிர்பாலின மக்களிடத்துல புதுசாக வரவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கங்க. மறைமுகமான ஒரு இடமாற்றமும் சில பேருக்கு உண்டாகலாம். அதுக்கு காரணமாக எந்த இடமாற்றம் வந்தாலும் மனமுகுந்து ஏற்றுங்க. அது மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கால்நடை வளர்ப்பு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு, ஆடு மாடு வளர்க்குறவங்க, கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை சத்து விழிப்புணர்வோடு இருக்குங்கிறத புரிஞ்சுங்க. அது சார்ந்த நிறைய உங்களுக்கு செலவுகளுக்கும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மருத்துவ துறையில உங்களுக்கு சாதகமான பல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. அது வந்து லேப் டெக்னீஷியன் படிக்கிறவங்க, நர்சிங் படிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமாக படித்து முடிச்சவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புங்கிறது நிறையவே நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி உள்ள வியாபாரிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக பொருட்களை வாங்கி போட்டு ஒரு தேக்கத்தில் இருந்திருக்கும். வித்துடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பொருட்களை வந்து வாங்கி ஸ்டாக் பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் விற்க முடியலையே அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அது விற்று தீரக்கூடிய வாய்ப்புல நிறைய உங்களுக்கு ஆதாயமான பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதாவது உங்களுடைய தொழிலை, உங்களுடைய வியாபாரத்தை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறத விஷயத்துல அதிகமான இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. சந்தை நிலவரம் எப்படி, இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டோட இஷ்யூ எப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்க. அகல கால் வைக்காதீங்க, கவனமாக இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில முன்னேறுங்கிறத நினைங்க. அது மற்றவங்க கூடக்கூடிய கருத்துக்களை உண்மைத்தன்மை என்னங்கிறத புரிஞ்சிக்காம எதுலையுமே நீங்க ஆராய்ச்சி முடிவெடுக்காம எதுலையுமே இறங்காதீங்க. அடுத்தவன் ஏதாவது ஒரு கருத்து சொன்னானா அந்த கருத்துக்கு என்னங்கிறத இதுல உண்மை இருக்கா நல்லது இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துங்க. பங்குதாரர் மூலமா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு லாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் சொன்னதெல்லாம் நான் வந்து குரு பயிற்சிக்கு உண்டான பொதுவான பலன் தான் சொல்லியிருந்தேன். அடுத்து குரு பார்வையுடைய பார்வை பலன் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ உங்களோட ராசிக்கு ஜென்மத்தில் வந்து அமர்ந்த குரு எங்க பார்க்கறாருன்னு பார்த்தீங்கன்னா, குரு ஐந்தாம் பார்வையாக புத்திரசானத்தை பார்க்கறதுனால குழந்தைகளிடம் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவங்க பிள்ளைங்க வந்து நம்ம பேச்சை கேட்கலேன்னு ஒரு வருத்தத்தில் வந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள்லாம் உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நிறைய உங்களுக்கு ஆதாயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோக அமைப்புலாம் இந்த காலகட்டத்தில் நிறையவே நடக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சினிமா, இயல், இசை, நாடகத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நிறைய ஒரு ஏற்றமான சூழல் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நினைத்த எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு நிறைய உங்களுக்கு நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழாம் பார்வையாக கலத்திர சாணத்தை பார்க்கறதுனால தடைப்பட்ட சுபகாரியங்கள், கல்யாணம், காது குத்து, அதுவும் 90 கிட்ஸாக இருக்கக்கூடிய மிதுனராசி உள்ள ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா தோசை ஜாதகங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். நெருக்கமானவர்கள் மூலமாக சில மாற்றங்களும் உங்களுக்கு உண்டாகும். கூட இருக்கக்கூடிய நட்பு வட்டாரம் மூலமாக சில மாற்றமும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மறைமுகமான வருமானமும் அதிகரிக்கும். எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் ஆக்டிவிட்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் மறைமுகமான வருமானம் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள், அரசாங்க தொடர்புல ஏதாவது ஈடுபட்டு அது காரியம் நமக்கு ஆகணும்னு இருந்துட்டு இருந்தவங்களுக்குலாம் அந்த காரியமெல்லாம் இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குடைய நெருக்கம் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுங்கிறது ரொம்ப ரொம்ப நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரெண்டு பேரும் வந்து தலையண மந்திரத்துக்கு மயங்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்பா அப்பா வெளியில போவாங்க, அம்மா அப்பா இப்போ வெளியில போவாங்க, பிள்ளைங்களாம் எப்படி ஸ்கூலுக்கு போவாங்க, நம்ம லீவை போட்டுமா அப்படிங்கிற யோசிக்கிறதுனால நிறைய பேர் ரெண்டு பேரும் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லை, பிரிந்திருந்த கணவன் மனைவி உறவுலாம் கோர்ட்டு கேஸ் நேரு டைவர்ஸ் கேஸ்லாம் அப்ளை பண்ணிட்டு இருந்தவங்களாம் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி உள்ள ஆண்கள் பெண்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக உண்டு. நண்பர்கள் வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தவறிய சில வாய்ப்புகள், தவறி போன சில வாய்ப்புகள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் இந்த குரு ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். ஆன்மீக பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் உண்டாகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும். ஊரில் இருக்கக்கூடிய கும்பாபிஷேகம், கோயில் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ஈடுபட்டு தலைமை தாங்கி மனைவிக்கு உங்கள் தலைமையில் நடக்கக்கூடிய வாய்ப்புலாம் நிறையவே நடக்கும். பயணங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களோட தொழிலும் வியாபாரத்திலும் அதிகப்படியான லாபம் வந்து அந்த லாபத்தை கொண்டு கடன் அடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். பயணங்களால் புது புது அனுபவம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். இது சரியா ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த குருபெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு முறையாவது ஆலங்குடி சென்று குரு பகவானை தரிசித்து வருவது நல்ல பலனை கொடுக்கும். தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடிய திட்டைக்கு அருகே இருக்கக்கூடிய வசிஷ்டர் கோயிலில் இருக்கக்கூடிய ராஜகுருவை நீங்கள் ஒரு முறை வழிபட்டு வரலாம். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு நல்ல பலனை இந்த மிதுனராசி நேயர்களுக்கு கிடைக்கும். இந்த 2025 குரு பெயர்ச்சி பலன்கள் மிதுனராசிக்கு அனைத்தும் நன்மையா அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோசியத்துல நல்லதை சொன்னா நம்புவீங்க, கெட்டதை சொன்னா ஜோசியம் பொய்ன்னு சொல்லுவீங்க. இதான் உலகம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நான் வரேன்.